Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான hair dyeங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை முடியில் தேய்ச்ச ஒரு நொடியிலேயே உங்கள் முடியெல்லாம் நல்லா கருமையாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா இதை தடவிட்டு நீங்கள் மறுபடியும் சோப்பு ஷாம்பெல்லாம் போடுற வரைக்கும் தலையில் அப்படியே கலர் வந்து நீடிக்கும். ஒரு வாரம்னாலும் உங்களுக்கு கலர் வந்து செம்மையாக வந்து பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி செமையான ஒரு hair dye வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye உங்களுக்கு வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்போ வேணாலும் டக்குன்னு எடுத்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான் இது. ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட்டும் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு instant hair dye வந்து நம்மளுக்கு ரெடி பண்ண தெரியாமல் போயிடும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து ரெடி பண்ணி இது என்ன பண்ணலான்னா உடனே யூஸ் பண்ணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்போல்லாம் உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை எங்கே டக்குன்னு போகணுன்னா நீங்கள் எடுத்து அந்த நேரம் மட்டும் டச் பண்ணி விட்டு சீவி விட்டுக்கலாம். போயிட்டு வந்துட்டு நீங்கள் மறுபடியும் குளிக்கிற வரைக்கும் திரும்ப அந்த கலர் வந்து அப்படியே நிற்கும். இது டெம்பரவரியாக தான் நம்ம பயன்படுத்த முடியும். ஆனால் நீங்கள் பாருங்கள், இது போடனே கை வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும், எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இதை அப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு வந்து கண்ணாடி பாட்டில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சூப்பரான ஒரு ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த ஹேர் டைக்கு தேவையான பொருளே வந்து பாருங்கள், பூண்டு சருகு. இந்த இந்த பூண்டு சருகு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து ஆயிலுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி போட்டிருக்கிறேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துட்றேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு எங்காவது கிளம்புறோம் அப்படின்னா இந்த hair dye வந்து நமக்கு ஈஸியாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ அதுக்கு தேவையான அளவு இந்த பூண்டு தோல் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பூண்டெல்லாம் உரிப்போம் இல்லையா, அப்போ வந்து இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூண்டு தோல் வந்து ரொம்ப முடிய ஒரு நொடியில் நீங்கள் தலையில் தடவுன செகண்டில் நல்லா கருமையாகும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நீங்கள் ஷாம்பு சோப்பு போடாமல் இருந்தீங்கன்னா அந்த கருமை நீர் அப்படியே இருக்கும். நீங்கள் எப்போ ஷாம்பு சீவக்காலாம் யூஸ் பண்ணி குளிக்கிறீங்களோ அது வரைக்கும் இந்த கலர் நிற்கும். ஷாம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் போயிடும். திரும்ப நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக மறுபடியும் ஒரு நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து இது நல்லா உங்களுக்கு ஒரு சரியான ஒரு எஃபெக்டான ஒரு hair dye, இந்த இன்ஸ்டண்ட்டான ஹேர் டையே கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இது நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தட் வந்து சொல்கிறேன், அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லாவே முடி வெள்ளை முடியை வந்து சூப்பராக கருமையாக்கி கொடுக்கும். இப்போ இதை நல்லா என்னென்னா ரோஸ்ட் மாதிரி வறுத்தெடுக்கணும். இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து நல்லாவே ஒரு கருமையாக நம்ம சீக்கிரமாக நம்ம நிரந்தரமாக மாறுறதுக்கு இன்னும் ஒரு பவுட்ரு மட்டும் கூட சேர்க்க போகிறோங்க. அது கொஞ்சம் இது வறுபட்டதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து ரோஸ்ட் மாதிரி வறுத்துக்கலாம்.
கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகுங்க இதை நல்லா கருகிறதுக்கு. ஏன்னா அந்த தோல் நல்லா கருகி எடுக்கணும். அதனால் ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப புகை வரக்க ஆரம்பிச்சிரும். பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கலர் அப்படியே மாறிட்டே வருது பாருங்கள். இம்ப இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கரிசலாங்கண்ணி பவுடர். இது வந்து ஒன்றரை டீஸ்பூனோ இல்லை ஒரு டீஸ்பூனோ வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து நீங்கள் சேர்க்குறப்போ நல்ல முடியை வந்து கருமையாக வச்சுக்கும். நல்லா சீக்கிரமாக வந்து நம்ம நிரந்தரமாக நம்ம முடிக்கு வந்து வெள்ளை முடியை கலர் மாற்றி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த கரிசலாங்கண்ணி பொடி வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானது. இது நீங்கள் இப்போ இலையாக கிடச்சிச்சு அப்படின்னா நல்லா காய வச்சு இந்த பூண்டு சருகோடவே நல்லா வறுத்துக்கோங்க. சப்போஸ் வந்து அது கிடைக்காத பட்சத்துக்கு இந்த மாதிரி வந்து பவுட்ரு நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வந்து வாங்கி இந்த பூண்டு சருகோடவே நல்லா வறுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு கரிசலாங்கண்ணி பவுட்ரு வந்து இதில் போட்டிருக்கேன். நல்ல ஒரு எஃபெக்டான இது ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லுவேன். அந்தளவுக்கு கலரும் நல்லா வந்து பிடிச்சிக்குங்க. கண்டிப்பாக கரிசலாங்கண்ணி பொடியை வந்து மிஸ் பண்ணிடாதுங்க. அதே மாதிரி வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லி கேளுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் டப்பாவில் வந்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் வாங்கிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து கருகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வறுபட்டுருச்சு. அந்த பொடியும் நல்லா வறுபட்டுருச்சு. அந்த பூண்டு தோலும் நல்லா பாருங்கள் கருப்பாயிருச்சு. இப்போ இந்த கடாயில் இருக்கிற ஹீட்டே நம்ம இந்த மீதி இருக்கிறதெல்லாம் நல்லா கருகிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இறக்கி வச்சாச்சு. இறக்கி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மிக்சி ஜார்லாம் நீங்கள் போட தேவையில்லை. இது நல்லா வந்து கருகிருச்சு பார்த்தீங்களா. இப்போ இது மாதிரி வந்து ஒரு இடிகள் எடுத்துக்கோங்க. எல்லாத்து வீட்லேயும் நம்மளுக்கு இந்த ரசத்துக்கெல்லாம் நம்ம இடிப்போம் இல்லையா, அந்த கல் இருக்கும். இதை வச்சு நீங்கள் அப்படியே வந்து அந்த இரும்பு சட்டிலேயே நல்லா இந்த மாதிரி வந்து ரோஸ்ட் மாதிரி இருக்குது இல்லையா, இதை இந்த மாதிரி வச்சு பண்ணினீங்கன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணுறப்போ நல்லா பவுட்ரு ஆயிரும் நம்மளுக்கு. இது சலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் நைஸ் பவுடரும் நம்மளுக்கு கிடச்சிரும். இது நீங்கள் சலிக்கவெல்லாம் தேவையில்லை. அப்படியே வந்து நம்ம ஏன்னா கரிசலாங்கண்ணி வந்து பொடியாக தான் சேர்த்துருக்கோம். அது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகுறப்போ நல்லா பேஸ்ட் ஆகிக்கும். பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி பவுட்ரு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆயிரும். பாருங்கள், கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம இது வந்து நம்மளுக்கு நைஸ் பவுடராக தான் இருக்குது. அதனால் இது வந்து நம்மளுக்கு பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது ஒரு தட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம்.
பாருங்கள், இது வந்து உங்களுக்கு நைஸாக தான் இருக்கும். மறுபடியும் வந்து கையில் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா இருக்கிற அந்த இதுவும் நல்லா தூள் தூளாயிரும். கையில் உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த கலர் வந்து பிடிச்சிக்கும். நீங்கள் எதுவுமே போடாமையே தலையில் நீங்கள் அப்ளை பண்ணால் இங்கே பாருங்கள், முடியல அப்படியே பிடிச்சிக்கும். நீங்கள் தலையில் எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சிருந்தீங்க, எண்ணெய் தேய்ச்சி சீவி இருந்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி கையில் தொட்டுட்டு நீங்கள் அந்த எண்ணெய் மேலே வச்சிங்கன்னா அந்த முடி அந்த இடத்துல அப்படியே கருப்பாகும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான இது hair dye தான் இது. இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இதில் தேங்காய் எண்ணெய் நீங்கள் தலைக்கு தேய்க்கிறீங்க இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெய் வந்து இதில் போ ஊற்றிக்கலாம். தேவையான அளவு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கலந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும், ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் எதுவுமே பண்ணாது. ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் அந்த பேஸ்ட் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் நாலு நாளைக்கு நீங்கள் நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு வந்து சோப்பு ஷாம்பு எதுவும் போடாமல் குளிச்சிங்க அப்படின்னா அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும் நம்மளுக்கு. இது பார்க்க தான் இப்படி இருக்குங்க. லைட்டாக நீங்கள் டச் பண்ணாலே நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராக பிடிச்சிக்கும். இன்னொரு மெத்தடு இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா முடியை வந்து கருப்பாக்கி கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு விளக்கெண்ணெய் வந்து பிசு பிசுப்பு தன்மை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். விளக்கெண்ணெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விளக்கெண்ணெய் சேர்த்து இதை அப்ளை பண்ணுறப்போ முடி வந்து நிரந்தரமாக கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு கருப்பாக மாறும். ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா விளக்கெண்ணெய் வந்து குளிர்ச்சி, நம்ம தலையில் இருக்கிற சூட்டெல்லாம் வந்து குறைச்சி நல்ல முடியை வந்து செம்மையாக வந்து கலர் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து கையில் அப்படியே அந்தந்த இடத்துல மட்டும் நீங்கள் டச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கூடவே நம்ம அந்த கரிசலாங்கண்ணி சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவுமே உங்களுக்கு முடி வந்து ஒரு குயிக்காக ஒரு நொடியில் உங்களுக்கு நல்லா கருப்பாக மாற்றி கொடுக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா அந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா கரைச்சிட்டு இதை அப்படியே நீங்கள் ஒரு பாட்டிலையோ எதிலோ அது ஒன்று வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்டோர் பண்ண அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறேன். இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே தலையில் அப்ளை பண்ண வேண்டியதான். இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு வந்து நான் அப்படியே ஸ்டோர் பண்ணுறேன். இது நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றியாச்சு. மாற்றினாலுமே கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஹா சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக பிடிச்சிச்சு.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். நாளாக ஆக நல்லா கருப்பு நல்ல கருப்பு கொடுக்கும். இதை நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு போ வெளியில் போக தோணுதோ அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி விரலில் எடுத்துகிட்டு நீங்கள் அந்த இடத்துல மட்டும் டச் பண்ணி விட்டுட்டு போய்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்துலேயே எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க, போகவே மாட்டேங்குது. இந்த மாதிரி வந்து நல்லா பிடிச்சிக்கும். கண்டிப்பாக இந்த hair dye வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன். எல்லா hair dye மாதிரி தாங்க இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒட்டுமா ஒட்டுமான்னு கேட்பீங்க. அதுக்காக தான் பாருங்கள், இந்த கை இப்படி இருக்கு இல்லையா, இதை நீங்கள் எனக்கு வந்து அதிகமாக இந்த முன்னாடி தான் இதை நீங்கள் அப்படியே வந்து எல்லா hair dye கூட கொஞ்சம் பெரு பெருன்னு வந்து நம்மளுக்கு instant ஆக நம்ம ரெடி பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக இருக்காது. ஆனால் இது வந்து அப்படியே நீங்கள் தடவுனீங்கன்னா தலையில் அப்படியே பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுக்கிறீங்க, இந்த இடத்துல வந்து வெள்ளை முடி இருக்குது, இதை அப்படியே டச் பண்ணி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் தலையில் சீப்பு போட்டு நீங்கள் சீவிக்கிட்டலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திரும்பவும் ஷாம்பு இதெல்லாம் போடுற வரைக்கும் நல்லா வந்து உங்களுக்கு கலர் அப்படியே இருக்கும், எதுவுமே பண்ணாது. நல்லா த எண்ணெய் போட்டு சீவின மாதிரி இருக்கும், நரமுடியும் தெரியாது. வெள்ளை முடியல தடவுன செகண்டில் ஃபுல்லாக கருமையாக மாறணும்னா இந்த hair dye வந்து நீங்கள் ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லுங்க. யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா சூப்பரான ஒரு hair dye தான். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அழகாக நீங்கள் வெள்ளை முடி இருக்கிற இடத்துல மட்டுமே நீங்கள் இதை டச் பண்ணிக்கலாம். எல்லா பக்கம் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ தான் உங்களுக்கு வெள்ளை முடி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இந்த hair dye வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு தான் இந்த வீடியோவை கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஸ்டோர் பண்ணிட்டு எடுத்து இந்த மாதிரி ஒரு பொட்டு வச்ச மாதிரி வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல அப்படியே கருப்பாயிரும். அப்படியே நீங்கள் சீவிட்டு போய்க்கலாம். யாருக்கும் எதுவுமே தெரியாது, முடி வந்து ஜம்முன்னு கருப்பாயிரும். ஓகே, அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.